அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் 19ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நீல நிற பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதாவது பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தோடு இணைந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில் நிலவானது பார்க்கும் பொழுது வெண்மை நிறத்தை தவிர்த்து நீல வண்ணமாக காட்சியளிக்கும். நிலவு நீல வண்ணமாக காட்சியளிப்பதோடு மிகப்பெரிய அளவில் ரொம்பவும் பிரகாசமாக, வழக்கத்தை விட அதிகளவு பெரியதாகவும் வழக்கத்தை விட பிரகாசமாகவும் அதுவும் நீல நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய பௌர்ணமி திதியாக வருகின்ற 19ஆம் தேதி பௌர்ணமி காண கிடைக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாத பௌர்ணமி திதிக்கும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் தனி மகத்துவமே இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கும் ஒரு தனி சிறப்புகள் இருக்கிறது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் கூடுதல் சிறப்பாக பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நிலவு நீல நிறத்தில் காட்சியளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்புக்குரியது, முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது தட்சாயன காலத்தினுடைய முதல் பௌர்ணமியாக விளங்குகிறது. இந்த முதல் பௌர்ணமியை நீல நிறத்தில் காட்சியளிப்பது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக கவனிக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி தினத்தோடு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணி அவிட்டம் ரக்ஷாபந்தனும் இணைந்து வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக அமைகிறது. இன்றைய தினத்தில் அதாவது ஆகஸ்ட் 19ஆம் தேதி பௌர்ணமி அப்படிங்கிறது பல சிறப்புகளை கொண்ட ஒரு பௌர்ணமி திதியாக விளங்குவதால் இன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு, பரிகாரம், விரத முறைகள், பூஜைகள் இவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் நமக்கு பலன் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அந்த வகையில் இந்த பௌர்ணமி நேரத்தில் நாம் குறிப்பாக என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, பௌர்ணமி தினத்தன்று நாம் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொண்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் சிறந்து நாம் விளங்கலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி நிலவு போல உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாற வேண்டுமா? அப்போனா பௌர்ணமி தினத்தன்று இரவு நேரத்தில் அம்மனுக்கு இதை மட்டும் நாம் செய்து வந்தால் போதும், உங்களுக்கு வேண்டிய அனைத்துமே உங்களுக்கு தானாக தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த பௌர்ணமி தினத்தில் கூடுதலாக அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
நாம் இந்த பௌர்ணமி தினத்தில் எப்படி வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி எந்த நேரத்தில் வருகிறது, தேதி என்ன, நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஆவணி மாதம் 2024 பௌர்ணமி திதி நேரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 19 2024 திங்கட்கிழமை அதிகாலை 3:06 மணி முதல் ஆகஸ்ட் 20 2024 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1:09 வரைக்கும் இருக்கிறது. இந்த ஆவணி மாத பௌர்ணமி ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த நாள் முழுவதும் பௌர்ணமி திதி அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமி திதி அன்று நாம் வழக்கமாக நீங்கள் எவ்வாறு பூஜைகள் செய்வீங்க, வழிபாட்டு செய்வீங்களோ அதை நீங்கள் முறையாக கடைபிடித்தால் போதும். ஆனால் இரவு நேரம் அப்படிங்கிறது, இந்த இரவு நேரம் அப்படின்றது 7 மணியில இருந்து 10 மணிக்குள்ளாக வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிலவானது, பௌர்ணமி நிலவானது நீல நிறத்தில் மிகவும் பிரகாசமாக மிகப்பெரிய அளவில் நமக்கு காட்சியளிக்கும். இந்த நேரத்தில் தவறாமல் நாம் அம்மனுக்கு எந்த வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வு பிரகாசமாக அமைவதுடன் நாம் நினைத்த அனைத்து விஷயங்களுமே உடனுக்குடன் நமக்கு கிடைக்கும். அதாவது பிரகாசமான வாழ்வு அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைவருடைய ஆசையாகவே இருக்கு. அந்த பிரகாசமான வாழ்க்கை அமைவதற்கு நாம் மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறை தான் பௌர்ணமி வழிபாடு. இந்த பௌர்ணமி வழிபாட்டை நாம் மேற்கொள்வதால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது அபரிவிதமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். முழு நிலவை பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். அந்த முழு நிலவு எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த முழு நிலவு நாளில் நாம் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாகும் அப்படிங்கிறதுல எந்த ஐயமும் கிடையாது. பௌர்ணமி அன்று நாம் அம்பிகையை வழிபடுவதன் மூலம் நம்முடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுகிறது.
பொதுவாக பௌர்ணமி தினங்களில் பெண் தெய்வங்களை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுது. தெய்வங்களை மட்டும் கிடையாது, நம்மை பெற்ற தாயை வணங்கினாலும் அதனால் நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். மேலும் பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு, வராகி அம்மனை வழிபடுறது, சத்யநாராயண பூஜை செய்கிறது, திருவிளக்கு பூஜை செய்வது போன்ற சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து மாலை நேரத்தில் விளக்கேற்றி மனதார லலிதா சரஸ்கர நாமம் அல்லது அபிராமி அந்தாதி, அப்படி இல்லைன்னா காமாட்சி விருத்தம் போன்றவற்றை வீட்டில் படித்து வந்தீங்க அப்படின்னா நமக்கு அனைத்து செல்வங்களும் கிடைத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் பல வெற்றிகளை காண முடியும். அனைத்து அம்மன் ஆலயங்கள்லேயுமே பௌர்ணமி அன்று பூஜைகள் நடைபெறும். அந்த பூஜைகளில் கலந்து கொண்டு அம்மன் அபிஷேகத்திற்காக பசும்பாலை வாங்கி வந்து கொடுப்பதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கி உடல் உபாதைகள் குறைந்து தீய சக்திகளில் இருந்து நம்மை காக்கும். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் அம்மன் ஆலயங்களில் நெய் விளக்கு ஏற்றுவது மற்றும் மாவிளக்கு ஏற்றுவது போன்றவற்றை செய்து வழிபடுவதன் மூலமாக நம்முடைய குடும்பம் அனைத்து வளங்களையும் பெற்று சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி அன்று மாலை பொழுதுல வீட்டில் விளக்கேற்றும் பொழுது சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவதன் மூலமாக தம்பதிகளின் ஒற்றுமை பெருக ஆரம்பிக்கும். இவ்வாறு நமக்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வழிபாடாக இந்த பௌர்ணமி வழிபாடு திகழ்கிறது. இந்த ஒரு நாளில் நாம் அம்மனை மனதார வேண்டி அம்மனுக்குரிய பாடல்களை பாடி அம்மனின் பரிபூரண அருளை பெற்று வாழ்வின் அனைத்து நலன்களையும் வளங்களையும் நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அதற்கு அம்மனுக்கு நாம் இவ்வாறு நாம் வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாத பௌர்ணமியின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆவணிக்கு வரக்கூடிய பௌர்ணமி ஆவணி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஏற்படுது. திருவோணம் அப்படிங்கிறது சந்திர பகவானின் நட்சத்திரம். திங்கட்கிழமை சந்திர பகவானுடைய நாள். திங்கள் அன்று பௌர்ணமி வருவதால் ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நாம் அம்பாளையும் பூஜிப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பலன்களை நமக்கு வாரி வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாத பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது அப்படின்றது பலருக்கும் வழக்கமாக இருக்கிறது. இந்த கிரிவலம் செல்ல உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 3 மணியில இருந்து பௌர்ணமி திதி தொடங்குது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை 1 மணி வரைக்கும் நீடிக்குது. அதனால் ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு திங்கள் விடியற்காலை தொடங்கி இரவு வரைக்கும் நாம் கிரிவலம் தாராளமாக செல்லலாம். இந்த ஆவணி மாத பௌர்ணமி அன்று நாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, ஆவணி மாத பௌர்ணமி திங்கள் அதிகாலை தொடங்கி செவ்வாய் அதிகாலை முடியுது. அதனால திங்கள் அன்று சந்திரன், அம்பாள் மற்றும் சிவபெருமானை நாம் கண்டிப்பாக வழிபடலாம். அதில் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பௌர்ணமி நாளில் அன்னதானமும் நாம் செய்யலாம். இயலாதவர்களுக்கு நாம் உதவியும் செய்யலாம். இவ்வாறாக நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு அனைத்து வித நலன்களும் வளங்களும் உடனுக்குடன் கிடைக்கப்பெறும்.